அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் கிளாஸ்ல வந்து நம்ம லிட்ரேச்சரினுடைய ஓவர்வியூ பார்த்தோம். சங்க காலத்திலேருந்து ஆரம்பித்து தற்கால இலக்கியங்கள் வரைக்கும் எப்படிலாம் வந்து இதனுடைய பரிணாம வளர்ச்சி, இலக்கியத்தினுடைய பரிணாம வளர்ச்சி இருந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்ணோம், லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம். லாஸ்ட் கிளாஸ் வந்து பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு இந்த வீடியோக்கு நீங்கள் வரணும். ஓகேவா? சரிங்க, இன்னைக்கு நம்ம வகுப்புக்குள்ளே போகலாம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எட்டு தொகையும் பத்து பாட்டும். எட்டு தொகையும் பத்து பாட்டும். சரிங்களா? எட்டு தொகையும் பத்து பாட்டும். அதாவது இது ரெண்டுமே சங்ககால இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே சங்ககால இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்ககால இலக்கியங்கள். மூன்றாவது தமிழ் சங்கம் இருக்குல்ல, முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம்னு சொல்லுவாங்க. அதாவது முடத்திருமாறன்ல இருந்து ஆரம்பிச்சு பாண்டியன் உக்கிர பெருவழுதி வரைக்கும் ஆதரவு கொடுத்து நடத்திக்கிட்டு இருந்த அந்த மூன்றாவது தமிழ் சங்கம் இருக்குல்ல, அந்த மூன்றாவது தமிழ் சங்கம் சங்க காலத்துல தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அமைக்கப்பட்டது. அந்த மூன்றாவது தமிழ் சங்கத்தில் தோன்றிய இலக்கியங்கள் சங்ககால இலக்கியங்கள். அந்த சங்ககால இலக்கியங்கள் தான் எட்டு தொகையும் பத்து பாட்டும். அதாவது ஒன்றும் இல்லை, இது ஒரு எட்டு நூல், இது ஒரு பத்து நூல், பதினெட்டு. இதை தான் என்னன்னு சொல்றாங்க, பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்றாங்க. பதினேழு மேற்கணக்கு நூல்கள். கணக்கு அப்படின்னா நூல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. இந்த மேல் கீழ் என்பது காலத்தை குறிப்பது. பதினெண் மேற்கணக்கு, பதினெண் கீழ் கணக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மேல்னா காலத்தை குறிப்பது, கீழ்னாலும் காலத்தை குறிப்பது. கணக்கு அப்படின்னா நூல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. சரியா? சரி, ரைட். இப்போ பாருங்க, இப்ப தொகைனா என்ன, பாட்டுனா என்ன, இதுக்கு நமக்கு வித்தியாசம் தெரியணும். பேர்லயே இருக்கு பாருங்களேன், தொகை, அதுக்கப்புறம் பாட்டு. எட்டு தொகை இருக்கு, பத்து பாட்டு இருக்கு. சரியா? தொகைனா என்ன, பாட்டுனா என்ன அப்படின்னா, தொகை அப்படின்னா பல பேர் பல புலவர்கள் பாடியதை வந்து அப்படியே ஒன்னா வந்து தொகுக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தொகை நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்பைல் பண்றது ஒன்றும் இல்லை. இப்போ இந்த கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க, ஐம்பது புலவர்கள் இருக்காங்க. இந்த ஐம்பது புலவர்களும் தனித்தனியாக பாடியிருப்பாங்கல்ல, நான் அதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மொத்தமாக கம்பைல் பண்ணி நான் வந்து வெளியிடுறேன். அப்போ நான் தான் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொகுத்தவன். ஓகேவா? அப்போ இந்த ஐம்பது பேரோட புலவர்கள் இங்கே இருக்காங்கன்னா அவங்களோட பாட்டு எல்லாத்தையும் நான் சேகரித்து ஒரே புக்காக நான் என்ன பண்ணுறேன், போடுறேன். அதுதான் வந்து தொகை நூல்கள்னு சொல்லுவாங்க. அப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து நீங்கள் புறநானூரில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாட்டு எழுதியிருப்பாங்க. ஔவையார் எழுதியிருப்பாங்க, நிறைய பாண்டிய மன்னர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சோழ மன்னன்லாம் வந்து பாட்டு எழுதியிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ நிறைய பேர் எழுதிய பாடல்களை ஒருத்தன் என்ன பண்ணுறான், ஒன்றா சேர்த்து தொகுத்து வெளியிடுறான். அதுதான் வந்து தொகை நூல்கள்னு சொல்லுவாங்க. அதில் தான் இந்த குறுந்தொகை, நற்றிணை இதெல்லாம் வர்றது. பத்து பாட்டு அப்படின்னா, பாட்டு அப்படின்னா என்ன அப்படின்னா, புலவர்கள் வந்து பாடுறதை தனித்தனியாக வச்சுக்கிறது. ஒன்றும் இல்லை, இந்த கிளாஸ் ரூம்ல ஐம்பது புலவர் இருக்கான அப்படின்னா ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு புக்கை வந்து ஏற்றிருப்பான். அதை அப்படியே நான் என்ன பண்றேன், தனித்தனியாக அப்படியே வச்சிருக்கிறேன். இப்போ திருமுருகாற்று படை அப்படின்னா நக்கீரர், பெருமானாற்று படைனா அதனுடைய ஆசிரியர் யாரு, புறராற்று படையா அதனுடைய ஆசிரியர் யாரு, ஓகேவா, முல்லைப்பாட்டா அதனுடைய ஆசிரியர் யாரு, நப்பூதனாரா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், ஒவ்வொரு புலவரும் ஒவ்வொரு பாடல்களை வந்து ஒவ்வொரு புக்ஸை வந்து ஏற்றிருக்காங்க. அதை அப்படியே வச்சுக்கிறது தான் பாட்டு. மொத்தமா வந்து தொகுக்கிறது என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா தொகை. அப்ப தொகை நூல்கள் மொத்தம் எட்டு இருக்கு சங்க இலக்கியங்கள்ல. பாட்டு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மொத்தம் பத்து இருக்கு. இப்ப புரியுதா? பத்து பாட்டு எட்டு தொகை. ஓகேவா? சரி, கவனிங்க. நல் நற்றிணை. ஓகேவா? அடுத்தது நல்ல குறுந்தொகை. அடுத்தது ஒத்த பதிற்று பத்து. ஓகே, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏற்றும் களி, அகநானூறு, புறநானூறு, அதுக்கப்புறம் ஐங்குறு நூறு. எட்டு வந்துருச்சா பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எட்டு தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. நல் என்ற அடைமொழியோடு வருவது நற்றிணை, நல்ல என்ற அடைமொழியோடு வருவது குறுந்தொகை, ஒத்த என்ற அடைமொழியோடு வருவது பதிற்று பத்து, ஓங்கு என்ற அடைமொழியோடு வருவது பரிபாடல். ஓகேவா? கற்றறிந்தோர் ஏற்றும் களி. களினா ஒன்றும் இல்லை, கலித்தொகையை தான் வந்து என்னன்னு சொல்றாங்க, களின்னு சொல்றாங்க, கலித்தொகை. ஓகேவா? அடுத்தது வந்து ஐங்குறு நூறு, அகநானூறு, புறநானூறு, எட்டு தொகை. ஓகே, சரி, இப்போ பாருங்க, இந்த இலக்கியங்களை பெரும்பாலும் வந்து எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா அக இலக்கியங்கள், புற இலக்கியங்கள் அப்படின்னு பிரிப்பாங்க. எப்படி பிரிப்பாங்க? அக இலக்கியங்கள், புற இலக்கியங்கள் அப்படின்னு பிரிப்பாங்க. அகம்னா என்ன, புறம்னா என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். எடுத்துக்காட்டு குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு இதெல்லாம் அகம் சார்ந்த இலக்கியங்கள். பதிற்று பத்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புறநானூறு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புறம் சார்ந்த இலக்கியங்கள்னு சொல்லுவாங்க. அப்போ அகம்னா என்ன, புறம்னா என்ன அப்படின்றத நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழர்களுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையை ரெண்டா பிரிக்காங்க. ஒன்று அக வாழ்க்கை, புற வாழ்க்கை அப்படின்னு. அகம்னா என்ன அப்படின்னா தலைவனுக்கும் தலைவிக்கும், காதலனுக்கும் காதலிக்கும் இருக்கக்கூடிய காதல் நெருக்கம், அதுதான் அகம். அது மட்டும்தான் அகம். அதை தவிர மற்றதெல்லாம் புறம். அந்த லவ் லைஃப் இருக்குல்ல, அந்த இல்லற வாழ்க்கை, தலைவனுக்கும் தலைவிக்கும், ஆணுக்கும் பெண்ணுக்கும், கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கக்கூடிய அந்த இல்லற வாழ்க்கை இருக்கு பார்த்தீங்களா, அந்த அந்யோன்யம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அகம். அதை தவிர மற்றது எல்லாமே புறம். வெற்றி, வீரம், கொடை, புகழ், நட்பு, விருந்தோம்பல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா புறம்ல வந்துடும். ஏன், குழந்தை செல்வம் கூட புறத்துல தான் வரும். அப்ப தலைவன் இருக்காங்க, தலைவி இருக்காங்க, கணவன் இருக்காங்க, மனைவி இருக்காங்க. இவர்கள் இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய காதல் நெருக்கம், அந்த அந்யோன்யம், இதனுடைய விளைவாக உருவாவதுதான் என்னது? குழந்தை செல்வம். அப்ப இந்த குழந்தை செல்வம் என்பது அகத்துல வருமா புறத்துல வருமான்னு கேட்டீங்கன்னா அது அகத்துல வராது, அது புறத்துலதான் வரும். அதனாலதான் திருவள்ளுவர் காமத்துப்பால்ல மக்கட்பேருன்ற அதிகாரத்தை வைக்காம அறத்துப்பால்ல கொண்டு போய் வச்சாரு. அப்ப அகம் என்றாலே தலைவனுக்கும் தலைவிக்கும் இருக்கக்கூடிய காதல் நெருக்கம் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. அப்ப இதை பத்தி பேசுறது தான் அகம் சார்ந்த இலக்கியங்கள். புற இலக்கியங்கள்லாம் அதை தவிர மற்ற எல்லாத்தையுமே பேசும். அதான் வந்து புற இலக்கியங்கள். அப்ப தமிழர்களுடைய வாழ்க்கை ரெண்டா பிரிஞ்சுது, ஒன்னு அகம், இன்னொன்னு புறம். சரிங்களா? அப்ப இதுல சில கண்டிஷன்ஸ் இருக்குங்க. இந்த அகநூல்கள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பெரும்பாலும் தலைவனுடைய இயற்பெயர் சுட்டப்படாது, தலைவியினுடைய இயற்பெயர் சுட்டப்படாது, பொதுப்பெயர் தான் இருக்கும். அதாவது நாடன், பரதவன் அப்படின்னு சொல்லிட்டு பொதுப்பெயர் தான் இருக்கும். அவனுடைய சொந்த பேர், உண்மையான பேர் அதுல இருக்காது. இயற்பெயர் சுட்டினால் அது அகம் ஆகாது. எடுத்துக்காட்டு கம்ப ராமாயணம் அகநூலா புறநூலா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது புறநூல். ஏன்னா அதுல ராமன் பேர் வருது, சீதை பேர் வருது. ரோமியோ ஜூலியட் அது அகம் சார்ந்த நூலா புறம் சார்ந்த நூலா? அது புறம் சார்ந்த நூல் தான். ஏன்னா ரோமியோ ஜூலியட்ன்ற பெயர் இயற்பெயர் வந்து வந்துருச்சு. அப்ப இயற்பெயர் சுட்டினால் அது அகம் ஆகாது. அப்ப இயற்பெயர் வரக்கூடாது, பொது பெயர் தான் வரும். சரிங்களா? பரதவன் அப்படின்னா அது ஒரு பொது பெயர், நாடன் அப்படின்னா தலைவன், அது ஒரு பொது பெயர். அப்ப பொது பெயர்ல இருந்தா மட்டும்தான் அது அக நூல்கள், அக இலக்கியங்கள், இயற்பெயர் வரக்கூடாது. சரி, அதுக்கப்புறம் பரத்தையர்கிட்ட போயிட்டு வந்தா, விபச்சாரிகள் கிட்ட, விலைமகள்கள் கிட்ட போயிட்டு வந்தா அது வந்து பாத்தீங்கன்னா அது அகத்தில் வராது. அப்போ ஒத்த தலைவனும் தலைவியும் இந்த இரண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய காதல் நெருக்கம் மட்டும்தான் அகமே தவிர பரத்தேர் வாழ்வுக்கு பரத்தையர்கிட்ட போயிட்டு வரான் பாத்தீங்களா தலைவன், அதெல்லாம் அகத்துல வராது. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா புறத்துலதான் வரும். சரிங்களா? அப்ப அவர்களுடைய வாழ்க்கையை பாருங்க, அகம் சார்ந்த வாழ்க்கை, அதாவது தமிழர்களுடைய அகம் சார்ந்த வாழ்க்கை என்பது என்ன அப்படின்னா சிம்பிள், தலைவனுக்கும் தலைவிக்கும் கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கக்கூடிய அந்த காதல் நெருக்கம், அந்யோன்யம், அது மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அகம். அந்த அகம் வந்து எப்படி இருக்கு பாருங்க, ரெண்டா பிரியுது. ஒண்ணு களவு வாழ்க்கை, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கற்பு வாழ்க்கை அப்படின்னு பிரியுது. களவு வாழ்க்கை, இன்னொன்னு கற்பு வாழ்க்கை. இந்த களவு வாழ்க்கை அப்படின்னா லவ் பண்ணிக்கிட்டு இருக்குது, ஓகேவா? காதல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய தலைவனும் தலைவியும் காதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதுதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா களவு வாழ்க்கை. அதாவது தொல்காப்பியர் சொல்றாருங்க, எதுக்காக ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க அப்படின்னா தொல்காப்பியர் சொல்றாரு, பாலது ஆணையால் ஒத்த கிழவனும் கிளத்தியும் காண்ப அப்படின்ட்டார். அது விதியினுடைய பயன் அப்படின்ட்டார். பால் அப்படின்னா விதி, விதியால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒத்த கிழவனும் கிளத்தியும், கிழவன்னா தலைவன், கிளத்தினா வந்து தலைவி, ரெண்டு பேரும் பாத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இவர்களுடைய வாழ்க்கை தான் வந்து களவு வாழ்க்கை, காதல் செய்யக்கூடிய வாழ்க்கை களவு வாழ்க்கை, திருமணத்திற்கு முந்தைய வாழ்க்கை. திருமணத்திற்கு பிந்தைய வாழ்க்கை தான் இந்த கற்பு வாழ்க்கை. அப்ப இந்த அக வாழ்க்கை அப்படின்றது இப்படிதான் வந்து புரியுது, சரிங்களா? புற வாழ்க்கை வந்து அது வேற, அது வந்து அவன் சண்டை போடுறான், அவனுடைய புகழ், அவனோட பேரு, அவனுடைய விருந்தோம்பல் பண்பாடு எப்படி இருக்கு, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா புறத்துல வரும். அப்ப அகம் என்றாலே தலைவனுக்கும் தலைவிக்கும் இருக்கக்கூடிய காதல் நெருக்கம் மட்டும்தான். அப்ப புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்ப இதுல அகம் சார்ந்த நூல் எது, புறம் சார்ந்த நூல் எது அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். அப்ப பாருங்க, நற்றிணை என்பது அகம் சார்ந்த நூல், குறுந்தொகை என்பது அகம் சார்ந்த நூல், சரியா? அதுக்கப்புறம் ஐங்குறு நூறு என்பது அகம் சார்ந்த நூல், கலித்தொகை என்பது அறம் அகம் சார்ந்த நூல், அகநானூறு என்பது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுவும் அகம் சார்ந்த நூல் தான். இப்போ பாருங்க, புறம் சார்ந்தது அப்ப என்னதான் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த புறநானூறு என்பது புறம் சார்ந்த நூல், இந்த பதிற்று பத்து என்பது புறம் சார்ந்த நூல். இந்த பரிபாடல் அப்ப என்ன சார் அப்படின்னு கேட்டனா, அது அகம் நூலா புறநூலா அப்படின்றது அறிஞர்களுக்குள்ளேயே நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. அதனால அதை எப்படி வச்சுக்கிட்டாங்க தெரியுமா? அகப்புறம்னு வச்சுக்கிட்டாங்க. என்னன்னு வச்சுக்கிட்டாங்க? அகப்புறம். அகமா புறமா என்று சந்தேகத்துல வைக்கக்கூடிய ஒரு நூல், அதுதான் என்னது இந்த பரிபாடல். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுல நமக்கு முழுமையாக கிடைக்காத ரெண்டே நூல், எட்டு தொகை இருக்கு பாத்தீங்களா? இந்த எட்டு நூலு, இந்த எட்டு நூல்ல முழுமையா நமக்கு கிடைக்காதது ரெண்டே ரெண்டு நூல் தான். ஒன்னு பதிற்று பத்து, இன்னொன்னு பரிபாடல். இந்த ரெண்டுமே நமக்கு முழுசா கிடைக்கல, மற்றதெல்லாம் முழுசா கிடைச்சிருச்சு. ஆனா இந்த ரெண்டு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முழுசா கிடைக்கல. அப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எட்டு நூல்கள்ல ரெண்டு நூலு புறம் சார்ந்த நூல், ஒரு நூலு அகமா புறமான்னு சந்தேகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நூல், மற்றது எல்லாமே அகம் சார்ந்த நூல்கள் தான். ஓகேவா? சரி, ரைட். இப்ப பாருங்க, இந்த புறநானூறு, இந்த புறநானூறு நூல்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய மன்னர்களுடைய பாடல்கள் இதுல இருக்கும், சரியா?
நம்மளுடைய மன்னர்கள் பேனா வச்சு எழுதுகோலை வச்சு அவனால் எழுதவும் தெரியும், வாள் எடுத்து போர்க்களத்தில் சண்டை செய்யவும் தெரியும். அப்படிதான் நம்ம மன்னர்கள்லாம் இருந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி. சரிங்களா? ஆஹ் கடலுள் மாய்ந்த இளம்பெரு வழுதி அவரெல்லாம் வந்து ஒரு பாட்டு எழுதியிருக்காப்புல. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து சோழ மன்னன் ஒரு பாட்டு எழுதியிருக்கிறான். அதுக்கப்புறம் தலையானங்கானத்து செருவன்ற பாண்டியன் நெடுஞ்செழியன், அவன் சின்ன பையன், அவன் வந்து பாட்டு எழுதியிருக்கான். சரிங்களா? அப்ப புலவர்கள் அந்த புலவராகவும் இருந்திருக்காங்க மன்னர்கள், போர்க்களத்துல சண்டை செய்யக்கூடிய வீரனாகவும் இருந்திருக்காங்க. இந்த ரெண்டு காம்பினேஷனுமே வந்து யார்கிட்ட இருந்திருக்கு அப்படின்னா நம்ம மன்னர்கள்கிட்ட இருந்திருக்கு. ரைட்டா? அப்ப புறநானூறுல வந்து விருந்தோம்பல் பண்பாடுக்கெல்லாம் பாட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கல்வியை எப்படி வந்து படிக்கிறது பாட்டு இருக்கு. ஒரு தாயினுடைய கடமை என்ன, ஒரு தந்தையினுடைய கடமை என்ன, சான்றோர்களுடைய வேலை என்ன, எல்லாத்த பத்தியுமே பேசியிருக்கிறது இந்த புறநானூறு. நமக்கு வந்து பாடல் வரிகளை வச்சு பெரும்பாலும் கேள்வி கேட்கறது இந்த புறநானூறுல இருந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த நற்றினில இருந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் இந்த குறுந்தொகையில இருந்து பாடல் வரிகளை கொடுத்து எந்தெந்த நூல்னு சொல்லி கேட்கறது. இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா முக்கியமானது. ஓகேவா? சரி, இப்ப பாரு, இந்த பதிற்று பத்துனா அப்ப என்ன சார் அப்படின்னு கேட்டோம்னா, சேர மன்னர்கள் இருக்கான்ல, இந்த சேர மன்னர்களுடைய பத்து பேரை பத்தி பேசுறது தான் இந்த பதிற்று பத்து. பத்து இன்ட்டு பத்து, அதான் பதிற்று பத்து. மொத்தம் நூறு பாடல்கள். நமக்கு முதல் பத்து பாடல்கள் கிடைக்கல, கடைசி பத்து பாடல் நமக்கு கிடைக்கல. அப்ப நமக்கு கிடைச்சது மொத்தம் எண்பது பாடல்கள் தான். அந்த எண்பது பாடல்களுமே எட்டு சேர மன்னர்களை பத்தினது. ஒரு சேர மன்னனுக்கு பத்து பாட்டு, அப்ப எட்டு சேர மன்னனுக்கு எண்பது பாட்டு. எண்பது பாட்டு தான் நமக்கு கிடைச்சிருக்கு. சரியா? அதுதான் வந்து பதிற்று பத்து. முழுவதும் சேர மன்னர்களை பற்றிய பாடல் தான் என்னது இந்த பதிற்று பத்து. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த பரிபாடல் அப்படின்றது அகமா புறமா அப்படின்ற அந்த சந்தேகத்துல வர்றதுனால அகப்புறம் அப்படின்னு என்ன பண்ணிக்கிட்டாங்க அவங்க வந்து வச்சுக்கிட்டாங்க. அறிஞர்கள் வந்து அகப்புறம் அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க. ரைட்டா? சரி, இதுல வேற என்ன சார் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு கேட்டீங்கன்னா, இந்த புறநானூருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் ஏதாவது இருக்கா? சிறப்பு பெயர்கள்லாம் இருக்கு. ஆஹ் தமிழர் வரலாற்று பெட்டகம், தமிழர் கருவூலம் அப்படின்லாம் வந்து புறநானூருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள். இது T N P S C வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஆஹ் அகநானூருக்கு வந்து பெயர் வந்து வேறு பெயர்கள், சிறப்பு பெயர்கள் ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. நெடுந்தொகைன்னு சொல்லுவாங்க, நெடுந்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க, அகப்பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அகநானூருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு பெயர்கள். சரிங்களா? இதெல்லாம். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நூல்களையா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். இப்போ நற்றிணைனா அதில் என்னெல்லாம் வந்து பேசியிருக்காங்க, குறுந்தொகைனா என்னெல்லாம் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நூல்களாக நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். இதுல முக்கியமான ஒரு பாயிண்ட், தமிழர்களுடைய மனமுறைகள். நம்ம கல்யாணம் எப்படிலாம் வந்து பண்ணாங்க, எந்த நேரத்துல பண்ணாங்க, முல்லைப்பூவை வச்சு வாழ்த்துறாங்க, நெல்மணிகளை வச்சுலாம் வாழ்த்துறாங்க. அப்ப தமிழர்களின் மனமுறைகளை பற்றி பேசக்கூடிய நூல் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த அகநானூறு. இது டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். ஓகேவா? அப்போ ஒவ்வொரு நூல்கள் என்ன, அந்த நூலுக்குடைய சிறப்பு என்ன அப்படின்னு அப்கமிங் கிளாஸஸ்லாம் நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? Thank you.